வாங்க சார், உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு லேண்டு பார்க்கலாம் சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 2 சென்ட்டு. ஆமாங்க சார், சூப்பரான ஒரு இடம் சார். ரைட்டுங்களா? அழகாக ஸ்கொயராக அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதில் சின்னதாக வீடு கட்டுறதுக்கு, கோழி பண்ணை கட்டுறதுக்கு, ஆடு மாடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி எல்லா விதமானதும் இருக்குது சார். எல்லாமே கட்டியிருக்காங்க. மீன் குளம் இருக்குது. ரைட்டுங்களா? இங்கே பாருங்கள், மீன் குட்டை. ரைட்டுங்களா? ஆனால் மீன் குட்டை எடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பராமரிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து எதுவும் பண்ணலை சார். ரைட்டுங்களா? நமக்கு தேவைன்னா அதை அப்படியே வச்சுக்கலாம், இல்லைனா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து இடமா கூட மாற்றிக்கலாம் சார். ரைட்டுங்களா? கிணறு இருக்குது, EB service இருக்குது, ஒரு அழகாக ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு இருக்குது. வந்து போனால் ஸ்டே பண்ணுறதுக்கு அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு சின்ன ஒரு வீடு இருக்குது. ரைட்டுங்களா? கண்டிப்பாக இந்த சைட்டு பிடிக்கும். ரைட்டுங்களா? லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 70-80 தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, நெல்லிக்காய் மரம் இருக்குது. அந்த மாதிரி எல்லா விதமான மரமும் ஒரு 2 2 1 1 வச்சுருக்கிறாங்க சார். சைட்டில் இதுதான் இருக்குது, இதுதான் இல்லை அப்படின்றது எதுவுமே இல்லை சார். ரைட்டுங்களா? கண்டிப்பாக இந்த சைட்டு பிடிக்கும். வீடியோவில் பார்த்தது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சார் நேரடியாக வரும்போது இருக்கும். ரைட்டுங்களா? இந்த சைட்டு வந்து 5 ஏக்கர் 2 சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது சார். டேரெக்டாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம் சார். ரைட்டுங்களா? கரெக்டாக நமக்கு திருச்சி டு NH இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் சார் வரும். ரைட்டுங்களா? அப்ராக்சிமேட்டாக தான் நான் சொல்லியிருக்கேன். ரைட்டுங்களா? இது சைட்டு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ வந்து கிணறு வந்து நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். பாருங்கள், EB service இருக்குது. ரைட்டுங்களா? கிணறு வந்து சூப்பரான ஒரு கிணறு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஏக்கரா பாயக்கூடிய ஒரு நல்ல சூப்பரான ஒரு கிணறு சார். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. சைடெல்லாம் வந்து செங்கல் கட்டடங்க, இது கருங்கல் கட்டடம் வந்து கட்டியிருந்தாங்க. அது சில மழையில் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு சார். அந்த மண் எல்லாமே எடுத்துட்டாங்க. இப்போ வந்து கிணறு வந்து கிளியராக சூப்பராக தான் சார் இருக்குது. பாருங்கள், அந்த ஒரு சின்ன ஷெட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து மோட்டர் ஷெட்டு, அதாவது மருந்து அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு. ரைட்டுங்களா? பாருங்கள், தென்னை மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 தென்னை மரம் கிட்டே இருக்குது சார். எல்லாமே காயோட நல்லா இருக்குது. அது பாருங்கள், மாடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன். என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது ஃபுல்லாகவே அந்த நெல் ஃபுல்லாகவே இருக்குது சார். அந்த சாலை வரைக்கும் அப்படியே ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ நம்ம வந்து வழியை பார்க்க போயிட்டுருக்கோம். அதே மாதிரி அழகாக சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ரைட்டுங்களா? ரோடு வந்து மண் ரோடு தான் சார். கரெக்டாக ப்ராப்பரான ரோடு தான். இந்த சைடு நெல் பயிர், இந்த சைடு இது சார். அழகாக பென்ஸ் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், இந்த நெல் பயிர் இந்த சைடு ஃபுல்லாகவே வரும். இந்த சைடு ஃபுல்லாகவே ஒரு ஸ்கொயராக இருக்குது. அந்தந்த இடத்துக்கு அந்தந்த பிட்டுக்கு வந்து பைப் லைன் இருக்குது சார். ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. ரைட்டுங்களா?
5 ஏக்கர் 2 சென்ட்டு. ஓகேங்களா சார்? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த பனசாலை அது ஃபுல்லாகவே இருக்குது சார். இதுதான் சார் அந்த சைட்டுக்குள்ளே வரதுக்கான வழி. ரைட்டுங்களா? மேற்கொண்டு டீட்டெயில் வேணும்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் தெளிவாக உங்களுக்கு விஷயம் சொல்கிறேன். ரைட்டுங்களா சார்? ஓகே சார், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.